வணக்கம். ஈரோட்டில் விஜய் இன்றைக்கி பேசினார். இன்றைக்கி பேசினது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கிளப்பும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்குது. காரணம் என்னென்னா, விஜய்க்கு வந்த கும்பல் ரொம்ப மாசு, மிகப்பெரிய ஒரு மாசம்னா ஒரு கும்பலை காட்டிட்டார் விஜய். அதை தான் சொல்ல வேண்டி இருக்குது. இதெல்லாம் தானாக இந்த கூட்டம் தான். இந்த கூட்டம்லாம் விஜய் யாரையுமே காசு கொடுத்து கூட்டம் இல்லை. திமுகவோ அதிமுகவோ எல்லாருமே காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர ஒரு கூட்டம். இந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்காக, விஜயை நம்பி அவர் பின்னாடி வராங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. ஏன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் மேலேயுமே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. ரெண்டு கட்சிகள் மேலேயுமே வந்து அதிருப்தி இருக்குது. திமுக வெஸ் அதிமுக அப்படின்னு இருக்கும்போது திமுக மேலே அதிருப்தி இருக்கும்போதெல்லாம் அதிமுக ஓட்டு போட்டு அதிமுக ஆட்சி கொண்டு வருவாங்க. திமுக என்ன செஞ்சதோ அதே தான் அதிமுகவும் செய்யும். அப்புறமா அதிமுக மேலே அதிருப்தி ஆகி திமுக மேலே போடுவாங்க. சரி, இப்போ இதுக்கு ஒரு மாற்று வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் விஜயகாந்த் வந்தார், நடுவில் விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் மேலே நம்பிக்கை இருந்தது. ஆனால் மிகப்பெரிய ஆளுமையான ஜெயலலிதா, கலைஞர் இவங்கள்ட்டெல்லாம் வந்து அரசியல் பண்ணவே முடியல. ஒரு ஏதோ ஒன்று பண்ணி அவங்க விஜயகாந்தை வந்து ஒரு மாதிரி பண்ணி விட்டாங்க. ஆனால் இல்லைன்னா விஜயகாந்த் வந்து இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் விஜயகாந்த் இருந்திருந்தார் அப்படின்னா தேமுதிக ஆட்சி அமைச்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்துக்கு மக்கள் மேலே பிடிக்கும், மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் போல் ஒரு நல்ல மனுஷன் எல்லாம் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். அவர் நல்லா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து இன்றைக்கி முதலமைச்சராக இருந்திருப்பார். அந்த அளவுக்கு மக்கள் அவர் மேலே பாசமாக இருந்தாங்க. அரசியல் சூழ்ச்சி அவர் வந்து திட்டம் போட்டே அவர் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டாங்க. ஆனால் இப்போ விஜய் வந்திருக்கிறார். விஜய்க்கு வந்து பெரிய எதிர்ப்புலாம் கிடையாது. இந்த சைடு எடப்பாடி பழனிசாமி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலின் கொஞ்சம் வலுவான கூட்டணி வச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு பெருசாக இதுன்னா திமுகவை தான் எதிர்த்து தவெக வந்து செயல்படுது, பேசுது. தவெக வந்து திமுகவை தான் தீய சக்தின்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் சொன்னதை தான் அவரும் சொல்கிறார். அதுதான் எம்ஜிஆர் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கூட பொதுக்குழுவில் வந்து ஜெயக்குமார் வந்து கூட பேசினார். பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பர்மிஷன் கேட்டார். இது எப்படி வந்து எம்ஜிஆர் படத்தெல்லாம் யூஸ் பண்ணலாம், அண்ணா படத்தை எப்படி பேசலாம், எப்படி வந்து நம்ம கட்சி தலைவர்கள் படத்தெல்லாம் அவங்க பயன்படுத்தலாம், பயன்படுத்துறது தப்பு இல்லையா, இது சம்மந்தமாக தவெக கடுமையான ஒரு விமர்சனம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் பொதுக்குழுவில் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. பொதுக்குழு கூடுறதுக்கு முன்னாடியே அப்படியெல்லாம் பேசிடாதீங்க, ஒரு வேளை நம்ம தொங்கு சட்டமன்றத்தை இது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது ஒன்று எதையாவது கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம கொண்டு வந்து நம்ம தவெகவோட கூட்டணி வச்சு கூட்டணி ஆட்சியாவது நம்ம அமைச்சிட்டு போயிடலாம், தவெக வந்து விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். விஜய்க்குன்னு ஒரு மாசு இருக்குது, அந்த மாசை வச்சு ஓட்டா மாறுமா அப்படிலாம் அந்த காலத்தில் கேட்ட மாதிரியெல்லாம் இப்போ கேட்க முடியாது. கலைஞர் பேசினார், கலைஞருக்கு பேச்சை கேட்கறதுக்கு கும்பல் வரும், கேட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான், ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. அதே போல் விஜய் கும்பல் வருது, அவர் பாருங்கள் என்ன பெருசாக பேசிட போகிறார், நம்மளை போல் அரசியலில் பழத்தை பழந்துன்னு கொட்டை போட்டு வர அவர், அதெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து என்ன பேச போகிறாரு, அது என்ன கேட்க போகிறாங்க அப்படின்னாலும் மக்கள் ஆர்வமாக வராங்கல்ல, அது மகளிர்லாம் இந்த வெயிலில் வந்து உட்காந்துருக்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. விஜய் எத்தனை நிமிஷம் பேசுவார், எத்தனை நிமிஷம் பேசுகிறாரு, என்ன கொள்கை இருக்குது, அதெல்லாம் கேட்காதீங்க. அவர் கொள்கையோடு பேசுகிறாரோ கொள்கை இல்லாமல் பேசுகிறாரோ, விஜய் பேசுகிறார். விஜய் பேசுகிறத கேட்குறதுக்கு தொண்டர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதுதான் வேணும். மக்கள்கிட்ட வந்து கரிஸ்மா, விஜய்கிட்ட இருக்கிற கரிஸ்மா வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். விஜய் முதலமைச்சராக பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு கூட்டின கும்பல் வந்து ஈரோட்டில் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். அது செங்கோட்டையனுக்குமே ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. இப்போ வந்து என்ன சொன்னார்னா, ஒரு பெரியார் எடுத்துக்குவோம். முதல் வந்து பெரியார்லேருந்தே வருவோம். அது விஜய் பேசுனது தான். 100 வருஷத்துக்கு முன்னாடியே வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்த ஒரு பெரியார் தான். அவரை வந்து நாங்கள் கொள்கை தலைவராக வச்சுருக்கிறோம். ஏன் நாங்கள் கொள்கை தலைவராக வச்சுக்கக்கூடாது? பெரியாரை வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்க மட்டும்தான் பெரியாரை வந்து தலைவராக வச்சுக்கணுமா, கொள்கை தலைவராக வச்சுக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வச்சுக்குவோம், பெரியாரை வச்சுக்குவோம். பெரியாரை வந்து ஃபாலோ பண்ணது அண்ணா ஃபாலோ பண்ணார். அண்ணாவையும் நாங்கள் பெரியாரை ஃபாலோ பண்ணனால அண்ணாவையும் நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். அதே போல் அண்ணாவை வந்து எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணார், எம்ஜிஆரையும் நாங்கள் வச்சுக்குவோம். யார் கேள்வி கேட்க முடியும்? யார் கேள்வி நீங்கள் கேட்குறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. தேவையில்லாமல் எங்களுடைய வழிகாட்டியாக பெரியார், எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார்னா அவருடைய வழிகாட்டி அண்ணா, எம்ஜிஆர் எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னா நாங்கள் அண்ணா எம்ஜிஆர் எல்லாத்தையுமே நாங்கள் கையில் எடுத்து நாங்கள் பேசுவோம். எம்ஜிஆர் சொன்ன மாதிரி தான் திமுக தீய சக்தி, அதை விரட்டுறதுக்கான நாங்கள் வந்து செயல்படுவோமே தவிர எம்ஜிஆரை நீங்கள் பயன்படுத்துகிறது தப்பு, எம்ஜிஆரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது ஒரே ஆரவாரம் தான். எப்படி நீங்கள் சொல்லலாம் எம்ஜிஆரை எப்படி நீங்கள் வந்து எங்கள் கட்சியை உருவாக்குனார் அதிமுக அப்படின்னா, நீங்கள் எம்ஜிஆர் கட்சியை, எம்ஜிஆர் கட்சி தான் அது அதிமுக, எம்ஜிஆர் உருவாக்குன கட்சி தான். எம்ஜிஆரோட கொள்கை கோட்பாடுகள்லாம் கடைப்பிடிக்கிறீங்களா? கடைப்பிடிக்கலையே. எம்ஜிஆரே நீங்கள் வகுத்து வச்ச சட்டத்திட்ட விதிகளை எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி எம்ஜிஆர் வந்து மற்றவங்களை வந்து உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஏன் கதறீங்க? மண்டையில் இருக்க கொண்டையை ஏன் மறைச்சிக்கிட்டு புலம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. திமுகவுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசினார். ரெண்டாவது மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் நான் பேசினதெல்லாம் வந்து டபுளாக திரிச்சு பேசுகிறாங்க, தப்பு தப்பாக வந்து பிரச்சாரத்தை பயன்படுத்துகிறாங்க. நான் என்ன சொன்னேன்? அப்படி என்ன சொன்னேன்? வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு சொந்த வீடு, குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு நல்ல வேலை, ஒரு வாகனம், இதை கொடுக்க முடியாதா? எவ்வளவோ இலவசம் கொடுக்குறீங்க, இலவசத்தை கொடுக்குறத வந்து கிண்டல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறீங்க, எல்லாமே பொய்யான செய்தி சொல்கிறீங்க. நான் அப்படிலாம் சொல்லலை. இலவசத்தை வந்து யார் காசுலேருந்து கொடுக்குறீங்க? உங்கள் சொந்த காசுலேருந்து தான் கொடுக்குறீங்க. மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தை, வரி பணத்தில் இருந்து தான் நீங்கள் வந்து இலவசமே கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நான் கேட்டேன். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க, இலவசமெல்லாம் கொடுக்குறீங்க, ரைட்டு. இதெல்லாம் மக்களுக்கு வந்து இலவச பஸ்ஸு கொடுத்தீங்க, பெண்களுக்கு கொடுத்தீங்க. ஆனால் மேடையில் ஏறி ஓசி ஓசின்னு கேவலப்படுத்துறீங்க, அந்த பஸ்ஸில் போகிறவங்களை கேவலப்படுத்துறீங்க. இந்த வாயில் வடை சுடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இது திமுக இல்லைடா டிவிகேடா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா விஜய்க்கு பேசுகிறத கேட்குறதுக்கும் ஆரவாரம் பண்ணுறதுக்கும் கைத்தட்டுறதுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு கும்பல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே போல் திமுக அப்படின்னாலும் சரி, பிரச்சனைகள் அப்படின்னாலும் சரி, ரெண்டையுமே ஒன்றுமே செய்ய முடியாது. ரெண்டும் ஒன்று சேர்ந்தது தான், பெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி தான். நான் இன்னமும் சொல்கிறேன், திமுகவை எதிர்ப்பேன், திமுக எதிரி, திமுக எதிர்த்து தான் நாங்கள் தேர்தல் களத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லடா விஜய் அப்படி ஒரு அரசியல் ஒரு மாஸ் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விஜய் வந்து அதிகமாக பேச மாட்டேங்கிறாரு, அவருக்கு பேசுறதுக்கு தயக்கம் இருக்குது, பேச முடியல அவர்னால அப்படின்னா பேசணும்னு அவசியம் கிடையாது. பேச வேண்டிய எண்ணத்துக்கு பேசணும். அவர் திருப்பரங்குன்றம் மலையை பற்றி பேசலை அப்படின்னுலாம் கருத்து சமீபத்தில் ஏன் பேசணும், எதுக்காக பேசணும்? தேவையில்லாத பிரச்சனையை பேசி ஏன் மாட்டிக்கணும்? மக்களுக்காக மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த பேசலாம். திருப்பரங்குன்ற பிரச்சனையில் வந்து விஜய் கண்டிப்பாக பேசி தான் ஆகணுமா? விஜய் பேசினா தீர்ப்பு கிடச்சிருமா? இல்லை விஜய் பேசுகிறனால ஏதாவது ஒரு தீர்வு கிடச்சிருமா? அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது விஜய் பேசணும் பேசணும்னா பேச வேண்டிய நேரத்தில் அவர் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன விஜய் பெருசாக பேசிட போகிறாரு? இதை விஜயே சொல்கிறாரு. என்ன பெருசாக விஜய் பேசிட போகிறாரு? 10 நிமிஷம் பேசுவாரா அப்படின்னா 9 நிமிஷம் பேசுகிறாரு, 10 நிமிஷம் பேசுகிறாரு, 1/4 மணி நேரம் பேசுகிறாரு. எத்தனை நிமிஷம் பேசுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். நான் வந்து மக்களுக்கு வந்து என்னை தெரியும், நான் வந்து மக்களுக்காக பேசுகிறேன், மக்களுக்காக நான் கூட நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து கொஞ்சம் ஆவேசமாக தான் இன்றைக்கி இந்த இதில் பேசியிருக்கிறாரு. நல்லா தான் பேசியிருக்கிறார். சரி, இந்த கும்பல் இந்த இது எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு எழுச்சி அப்படிங்கிறது தெரியுது. இது செங்கோட்டையனுக்கும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாதிரி தான். ஏன்னா செங்கோட்டையனை தவெக சைடு சேர்ந்த பிறகு ஒன்றும் இல்லாமல் ஜீரோவோட சேர்ந்து ஜீரோவும் வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. அதிமுக விமர்சனம்லாம் பண்ணாங்க. ஆனாலும் அப்படிலாம் கிடையாது. செங்கோட்டையன் வந்து மாசாக தான் நிற்கிறாரு. அப்படியே புரட்சி அப்படின்னு வந்துச்சு, புரட்சி தலைவி இல்லை புரட்சி தலைவர் அப்படிங்கிற மாதிரி வந்தோன்னே புரட்சி தளபதி அப்படின்ட்டாரு. டக்குன்னு புரட்சி தளபதினு ஒரு பட்டத்தை விஜய்க்கு கொடுத்துட்டாரு. விஜய்க்கு கொடுத்துட்டு புரட்சி தலைவர் தான் 2026 அப்படின்னு சொன்னார். இவ்வளோ கும்பல், பயங்கரமான கும்பல். விஜய் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து பயங்கர கும்பலுங்க. யாருமே வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கல. விஜய்க்கு வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தாங்க. ஆனால் 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. போலீஸ்லாம் அவ்வளோ பாதுகாப்பு போட்டுமே கட்டுப்படுத்தவே முடியல. அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாசு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் இதெல்லாம் வந்து உணர வேண்டியது யார் அப்படின்னா தவெக 2026 மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழக தேர்தலில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை யோசிக்க வேண்டியது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். திமுக யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக கூட்டணியை ஸ்ட்ராங்காக வலுவாக வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து அந்த கூட்டணி ஓட்டுகள் அந்த இது களத்தில் இறங்கி வேலை பார்க்குறது, ஆளும் தரப்பாக இருக்கிறனால சில விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க, பண்ணி அவங்க ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை எடுப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண முடியும்? கூட்டணியை அமைக்க முடியல. பாஜக மட்டும்தான் இருக்குது, தமாக இருக்குது, அவ்வளோதான். மீதியெல்லாம் பெருசாக கூட்டணிகளெல்லாம் இல்லை, பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்றா சேர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் கூட்டணிக்குள்ளே வரணும், கட்சிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்குறாங்க. கட்சிக்குள்ளே வரலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமினால ஒன்றுமே செய்ய முடியாது. தொண்டர்கள் வந்து ரொம்ப விரக்தி ஆகிட்டாங்க. இப்போ இந்த விரக்தியில் இருக்க தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அதிமுக மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது, தலைமை மேலே அதிருப்தியில் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, திமுக ஓட்டு போட மாட்டாங்க. திமுக வந்து தீய சக்தின்னு சொல்கிறவங்க யார் இப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் சொல்கிறாரு. திமுகவை தீய சக்தின்னு சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிலாம் சொல்கிறதே கிடையாது. இப்போ வந்து அவர் திமுக தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்னதை அப்படியே சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த அதிமுக தொண்டர்களோட வாக்கு எங்கே போகும்? தவெகவுக்கு தான் போகும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, தவெகவுக்கு போகிற அதிமுக ஓட்டுகளை தடுக்கணும் அப்படின்னோம்னா பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்றா சேர்க்கணும். இங்கே ஈகோ பிரச்சனை இடிக்குது, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். இவங்களை உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். 2026 தேர்தலில் வந்து நாங்கள் வந்து பயங்கரமாக வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிவாத குணத்தோட எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இந்த பிடிவாதம் வந்து திரும்பவும் ஒரு ஆட்சி அமைக்க வைக்க முடியாது, வைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் இருக்குது. 2026 தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தல் அதிமுகவுக்கு. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இந்த தேர்தலையும் தோத்தார் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவாங்க. ஒருவேளை அதிமுக போல உடையிறதுக்கு, அதிமுக உடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னா தலைமையை மாற்றணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தலைமையை மாற்றுவாங்க. இதெல்லாம் வந்து தேவையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக வெஸ் தவெக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் மாறி இருக்குது. விஜய் கூட இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. செங்கோட்டையன் அண்ணன் போல் நிறைய பேர் வந்து இப்போ அது தாவேக்கோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, வருவாங்க, சீக்கிரமாக வந்து கட்சியில் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் போன்ற நபர்கள் அப்படின்னா கட்சியில் இருக்கிற அதிமுகவில் இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தேர்தல் நேரத்தில் நெருக்கடியில் அவங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சுட்டி காட்டுற ஒரு விஷயம்தான். இதெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி பேலன்ஸ் பண்ண போகிறாரு, இல்லை எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா டைரக்டாக திமுக அதிமுக அட்டாக் பண்ணி தான் பேசுகிறாரு. திமுகவை எதிர்த்து தான் நாங்கள் எதிர் நிற்கிறோம்னு சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கவே மாட்டார் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமியும் யாரையும் ஒருங்கிணைத்து நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறதில்ல, எனக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது, பார்த்தீங்களா விருப்ப மனு என் பேரில் எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஜெயலலிதா விட அதிகமாக எனக்கு தான் விருப்ப மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அப்போ நான் எவ்வளோ பெரிய ஆளுமை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் நினப்புல இருக்கிறாரு. அந்த நினப்பு தான் அவரை வந்து பொழப்ப கெடுக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.